அதை தொடர்ந்து நான் திண்டுக்கல் போனேன் வேற எதுவும் கேள்வி இருந்தா சொல்லுங்க எங்க வந்து சந்தித்து பேசியிருக்காங்க சென்னையில எங்க சந்திச்சாங்க பக்கத்தில் வந்தப்ப ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க ரெண்டு பேரும் ஒத்த கருத்து உள்ளவங்க அதில் என்ன அதை பற்றி நான் சொல்கிறது எங்களுக்கு ஆதரவு அவங்க அதிமுக பொதுச் செயலாளர் நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தாக்கல் செய்திருக்கிறப்ப அம்மா மக்கள் மகிழ்ச்சி எப்படி வந்து வாழ்க்கை கேட்கணும் திரைப்பட நடிகர் நண்பர் விஜய் வந்து திரைத்துறையிலேருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்கள் அதுதான் நான் சொல்ல முடியும் கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் பிஜேபியோட ஆட்சி எப்படி இருக்கு வெற்றிகரமாக இருக்கு நிறைய நல்லது செய்திருக்காங்க குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் பல கொண்டு வந்திருக்காங்க இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற்றாமல் ஏமாற்றாமல் இருக்கு இப்போ எய்ம்ஸ் வரல அதனால அது போன்று

இன்னும் தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமாங்கிற முடிவே எடுக்கல சொன்னா கூட்டணிதான் இந்த மாதிரியான இந்தியா கூட்டணி ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சிப்பாடு மாதிரியான பிரதிபலம் ஏற்படும் இந்தியா கூட்டணே ஒண்ணு அமையலையா அதுல இருக்க பிரிஞ்சு போறாங்க வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸை தாக்கி பேசியிருக்காங்க அது வந்து ஒரு முரண்பாடுகளின் கூட்டணியாக தெரியுது அதனால் கூட்டணிங்கிறதுல ஸ்டாலின் மொழி தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அதனால் எனக்கு ரொம்ப இந்தியா கூட்டணின்னு ஒன்று அமையுமானே தெரியுது திமுக கடைசி அத்தியாயத்தை எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க அது போன்ற மாதிரி என்ன அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை தமிழ்நாட்டு மக்கள் திமுக மீது மிக கோபமா இருக்காங்க பழனிசாமி ஆட்சியில் நடந்த ஊழல்கள் முறைகேடுகள் தவறான நிர்வாகத்தால் பொதுச்சிலிருந்து திமுக திறந்து இருக்கும் நம்பி வாக்களித்தாங்க தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம அந்த மூன்று ஆண்டுகள்ல அவங்க ஏமாத்தி வர்றாங்க மக்கள் திமுக திருந்தவே திருந்தாது என்பதை உணர்ந்து வருகிறார்கள் அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உடர தொடங்கிவிட்டார்கள் தேர்தலில் வெளிப்படுத்த அரசியல் நோக்கர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அதை மக்கள் தான் எதையுமே முடிவு செய்யும் கடந்த ஆட்சியில் வந்து மத்திய அரசு அதை உடன்படியை பழனிசாமி ஆட்சி நாமத்திரங்களே யாருக்கு தெரியாது என்னாரு நான் தவழ்ந்து தவழ்ந்து உழைத்து வந்தேன் மக்கள் மக்கள்லாம் சேர்ந்து மாதிரி அதனால பழனிசாமி பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறேன்